Hello guys, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சூப்பர் மார்க்கெட் சிமுலேட்டர் தான் பார்க்க போகிறோம்.
அடுத்தப்பா
ஓகே, ஆல்ரெடி ஒரு கேம் ஆடினேன், அதை ட்ரையல் பார்த்தேன். ஓகே, இதுதான் நம்ம சூப்பர் மார்க்கெட். இங்கே இருக்க எல்லா பில்டிங்கும் நம்ம வாங்கணும். இது வந்து நம்ம ஸ்டோரேஜ், இப்போ உள்ளே விட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு போய் நம்ம ஆர்டர் பண்ணோம். இதான் நம்ம பிசி போடு, ஃப்ரீ ஃபயர் ஆட வேண்டியதான். மார்க்கெட்டில் போயிட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஐம்பது டாலர் இருக்குது.
பிரெட், ஏ பிரெட்டா
ஒரு ஆயிலு, ஃப்ளாரு, ப்ரெட்டு முப்பத்தி ஆறா. நெக்ஸ்ட்டு ஒரு பாஸ்தா போட்டுப்போம், நாற்பத்தி நாலு.
நாற்பது நாள் போதும்.
ஆ பர்ச்சேஸ் பண்ணிட்டோமா? இதுதான் நம்ம கடை. ஓகே, ஆ வந்துச்சு தான். இது வந்து சும்மா சரியாக சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. இதுனா பாஸ்தா, பாஸ்தா நம்ம உடனுக்குடன் வரும்.
உடனுக்கு உடன் வரும். அது ரஸ்னாட ரஸ்னா பார்க்கலாம்.
பாஸ் ஏய் பாஸ்தா பார்க்கலாமா? நம்ம நம்ம ரொம்ப நல்ல பையன் நான் மாட்டேன் கைஸ். குப்பை தொட்டியில் போய் குப்பையெல்லாம் போகிறோம். ஃபஸ்ட் எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் இருப்போம். இங்கே போவோம். இது பாஸ்தாவா ரசனாவா பார்ப்போம். இது ஃபஸ்ட் போய் தூக்கி அடிக்கிட்டு பார்ப்போம். இது வந்து ஃப்ளார், கார்ன்ஃப்ளார். இதெல்லாம் அப்படியே இந்த ரோ ஃபுல்லாக அதுக்கு வச்சு போகிறேன். மணி எட்டாவது ப்ரோ. ஹை அவர் மணி பார்க்க டஸ்ட்பின் ஆகுது. அவர் மணி பார்க்கலாம். ஆயில் நான் விளையாடி பார்த்தா என்ன கண்டுபிடிச்சா, இந்த இடத்துல ஆயில் தான் நிறைய சேல் ஆகுது. நிறைய இருக்குது ஆயில் இல்லாமல் நீ பாரு. ஆ இப்போ பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது என்னன்னு பார்ப்பேன்.
பன்சாட்டி
இதோ பா பாஸ்தா எங்கே போய் முடிஞ்சு பாப்பா. இது மார்க்கெட் ப்ரைஸ் த்ரீ டுவெல். நம்ம த்ரீ டென் வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப நல்ல பசங்க. ப்ராஃபிட். இது பிரெட். அப்படியே பிரெட்டுக்கு வந்து ஃபோர் டாலரா?
ஃபோர் டாலர். ம்
ஆ த்ரீ பாயிண்ட் நைன்ட்டி வச்சுப்போம். ஏன்னா பில்லு போட கஷ்டமா இருக்கும் கைஸ். நீ ஆடி ரொம்ப தொல்லையாக போச்சு பில்லு போட. த்ரீ பாயிண்ட் செவன் பில்லு போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நைன் இதில் வச்சுனா. Okay, oil ஃபோர் ஃபிஃப்டியாக வரலாம்.
four dollar இதெல்லாம். ஏ டூ டாலர் இது எக்ஸ்பென்சிவ் சொல்லிடுவாங்க.
ஃபோர் ஃபிஃப்டி தான் மார்க்கெட் ப்ரைஸு. ஐ ஃபோர் ஃபிஃப்டி தான் மார்க்கெட் ப்ரைஸு. ஓகே, கடையில் பொருளை வாங்கி போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதெல்லாம் இங்கே ஒரு இன்ட்ரோ போடுறேன் சார். ஓப்பன் உடனே கடை கஸ்டமர் வரான். சார் எடுங்க சார், எடுங்க சார், நிறைய எடுங்க சார். பாஸ்தா ஒன்றே ஒன்று வீட்டில் சமைச்சு போட மாட்டாங்க போல். பில்லு காசு இப்போ வந்து நம்ம மீதி பேலன்ஸ் தரணும். எவ்வளோ தரணும்னா ஒன் பாயிண்ட் நைன்ட்டி, ஒரு டாலர் நைன்ட்டி சென்ட்ஸு. அதுதான் சார். போயிட்டு வாங்க. ஆ என்ட்ரி குத்து வெளியே வந்துருந்தான். ஆ அக்கா வாங்க அக்கா. என்னக்கா நீங்களும் பாஸ்தா தான் எடுக்கிறீங்க?
இல்லை ஒரு ஒரு பொருளாக இருக்கிறேன்.
நாளைக்கு தான் காலியாகும். மணி ஆறு ஆரம்பிச்சு.
இப்பெல்லாம் போட்டால் செல்லே ஆகாது.
நீ அமைதியா இரு, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆ இல்லை ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
எல்லாம் என்ன ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க தெரியல.
காசு காசு பில்லு போகிறதே கடுப்பாக இருக்குது சார். போயிட்டு வாங்க. ஆ வாங்க ஆண்டி ஆண்டி.
ஒன்று
என்னது ஃபார்ட்டி சிக்ஸா? ஏய் இதான் இவ்வளோ காசு தந்தது? Okay six ninety ninety one two three four four. ஆ இல்லை ஆ போயிட்டு வாங்க. எங்கன்னா ஆயிலே ஓட மாட்டேங்குது. ஆயில் தானே. கஸ்டமர் கஸ்டமர்ஸ் ஆ வாங்கடா. ஆ வாங்க. ஏய் சைனா இவன் பார்க்க யார் மாதிரி இருக்கிறான்? ஏன் மாதிரி இல்லை, டாங்லி மாதிரி இருக்கான். டாங்லி வாங்க சார். நீங்கள் இருக்கிறத பார்த்தா நிறைய சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆயில் பாஸ்தா ஆயில் வீட்டில் என்ன செய்ய போகிறது தெரியல. காசா இந்த காசு கொடுக்குற வேலையே கடுப்பா. ஆ சார் நல்ல சார். இன்னொரு டைம் வாங்க.
அக்கா அக்கா என்னக்கா வீட்டில் பத்து விட்டே இருப்பாங்க போல, வந்தே இருக்கிறீங்க.
அக்கா இப்போ தானே வந்தாங்க.
நமக்கு தான் நல்லது கைஸ். இது வந்து எப்படின்னா இதுனா ஆ சூப்பர் சூப்பர். நம்ம இந்த நம்ம பொட்டி கடையை சூப்பர் மார்க்கெட்டாக மாற்றணும். அதான் இன்னைக்கான வேலை. இன்னைக்கு இன்னைக்கு மொத்தமெல்லாம் மாற்ற முடியாது. நிறையா இதில் வந்து நான் லோன்லாம் வாங்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு மேனேஜ்மெண்ட் போய்ட்டு லைசன்ஸு க்ரோத் இதெல்லாம் ஹையரிங் பண்ணலாம், ஸ்டோரேஜ் வாங்கலாம். பேங்க்குக்கு போயிட்டு லோன் தான் லோன் கைஸ். நமக்கு எவ்வளோ வேணுமோ லோன் வாங்கிக்கலாம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மாதம் டெய்லி கட்டுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ லோன் வாங்கி கடையை பெருசு பண்ணிட்டு இந்த லோன் அடிக்கணும். அதான் நம்ம நெக்ஸ்ட் பார்ட். அதுக்கு இந்த அதுக்கு இந்த ஒரு நாற்பது வியூ என்ன இது நூறு வியூ போயிடுச்சு.
அதுக்கு ஒரு நாற்பது வியூ வரணும். நூறு வியூ சொல்லு.
ஒரு ஒரு பத்து லைக் வந்துன்னா நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Store level one. ஆ என்ன யாருங்க அங்கிள் பெரிய ஆள் மாதிரி இருந்து இப்போ தான் வந்தான்.
என்ன என்ன கேம்னு தெரியணும்னா அது ஷார்ட்ஸை போடுறேன்.
Waiting for customer check out.
சொல்கிறோம், என்ன சொல்கிறேன்? சரி சொல்.
சேர்த்துக்க மாட்டேன். Six zero okay
இந்த கேம் பேர் SUPER MARKET SIMULATOR.
Okay வாங்க வாங்க. ஆ என்னடா போயிட்டு போயிட்டு வந்துருக்காங்க. இருந்து வெளியும் போக முடியல. ஆ போயிடுச்சா கார்ன்ஃப்ளவர். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் போகும் தெரியல. கைஸ் மறக்காம சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரீ ஃபயர் வீடியோ நாளைக்கு இல்லை நாளைக்கு இந்த வீடியோ போட்டு இந்த பேக் பேக் கண்டென்ட் இந்த வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி அடுத்த நாள் கூட வர வாய்ப்பு இருக்குது.
கண்டென்ட்ஸ் வரும்.
வெயிட் பண்ணுங்க. ஃப்ரீ ஃபயர் வீடியோ வியூஸே போக மாட்டேங்குது. வியூஸ் நிறைய பாருங்க. நம்ம கில்டில் வந்து சேரணும்னா கில்டு ஐடி சொல்கிறோம், வந்து சேர்ந்துக்கோங்க. என்ன ரூல்ஸ் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே இல்லை. நீங்கள் வந்து டெய்லி ஆனா மட்டும் போதும். டெய்லி ஆனா மட்டும் போதும். மற்றவங்க ஏற்றி கொடுத்துருவாங்க. லெவல் தான் யாரும் யாருமே டெய்லி ஆட மாட்டாங்க. டெய்லி ஆட வந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. நம்ம கில்டு யூஐடி வேணா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் போட்டுறேன் யூஐடி. கஸ்டமர்லாம் வந்து பாருங்க ஐம்பது ரூபா போட்டோம், ஐம்பத்தி ஆறு ரூபா வந்துச்சு. ஓகே கொஞ்சம் நாலு ஸ்பீட் ஆக முடியாது இல்லை. இது கொஞ்ச நாள் முன்னாடி வச்சேன். அது என்ன அப்படியே நாலு ஸ்பீடாக ஓடும். என்னடா அது?
இந்த two X
ஆ two X three X வந்தது. சரியான ஸ்பீடில் போச்சு நாலு. ஓகே இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். ஆனால் இருட்டாயிடுச்சு. ஓகே ரொம்ப நேரமாக நிறைய ஆள்லாம் க்யூவில் இருக்காங்க. அப்படி காசு நைட்டில் தான் இப்படி தான் வியாபாரம் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. லைட்டு போடலாம், கரண்ட் பில் மிச்சம் பண்ணுறேன் நான். ஆனால் இது ஓ ஃபார்ட்டி ஒன்னா. ஓகே போய் லைட்டை போட்டு வந்துடும். இது இருக்கு பேய் போட மாதிரி ஓட்டுக்கிறோம். ஆ லைட்டு இப்போ எத்தனை பேர் நிற்கிறாங்க? என்ன இது? ஆ அங்கேயே வாங்கே வாங்கே பிரெட் வாங்கி போறீங்க அக்கா. இதில் பண்ணல. Okay next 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 ஒரு ஒரு பொருளான பில் போட்டால் நாளைக்கு பில் போட்டு முடிப்போம் ப்ரோ. சீக்கிரம் மாற்றினாங்க. Seven zero bye bye bye. Uncle வேலையை முடிச்சு வந்து ஆயில் வாங்கி போறீங்களா வீட்டுக்கு? Super super. Okay fifty. Ah cornflour bread guys stand மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
வியூ ஒரு பத்து கே.
இல்லை நீ மூடு. ஐயோ ஐயோ ஆ மைனஸ் இருக்குல்ல. டேய் டேய் டேய்
இந்த வீடியோக்கு ஒரு பத்து கே வந்தா கன்ஃபார்மா பத்து பத்து ஏன்டா யாஷே?
டேய் அமைதியாரா நீ? அமைதியாரா அமைதியாரா. கைஸ் ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கார்டு என்ன கார்டு தெரியல. ஏடிஎம் கார்டா விசா.
ஏ யூடியூப் பேர் சொல்கிறான் ரோஷன் கேம். யாஷே ப்ரொமோட் பண்ணுறேன் இது.
நான் அங்கிள் நீங்கள் அங்கே தான் இருப்பீங்களா? வரமாட்டீங்களா அங்கிள்? என்ன அங்கிள் அங்கே நிற்கிறீங்க? அங்கிள் வாங்க அங்கிள். டேய் வந்து தொலைடா டேய். என்னடா வரமாட்டான் டேய். என்னடா பண்ணுறது டேய்? டேய் கடவுளை தங்கி வேணாம். சரி எப்படி மூவ் பண்ணுறதே தெரியல. டேய் ப்ரோ ப்ரோ வாங்க க்ளோஸ் பண்ணி பார்ப்போம். க்ளோஸ் பண்ணிச்சு இப்போ டேய் வாடா லைட் மாட்டேங்க. டேய் மண்டை பிரகாசமாக இருக்கிறான். ஓகே கைஸ் இவன் நெக்ஸ்ட் வீடியோ எப்படி ஓட்டுறதை பார்ப்போம். இப்போ வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய் கைஸ். நெக்ஸ்ட் பார்ட் வேணா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye tata good bye. Profit satisfied customer twenty ஒன்னா store point hundred and thirteen, income hundred and twenty two, supply cost forty eight point twelve, update cost எதுவுமே இல்லை, ரெண்ட் எதுவும் இல்லை, பில் எதுவும் இல்லை. Total profit seventy four. Balance நம்மக்கிட்ட இருக்கிறது நூற்றி இருபத்தி நாலு. ஓகே நெக்ஸ்ட்டு டே ஆரம்பிக்கிறதுக்கு அடுத்த பாட்டு பார்ப்போம். பாய்.